Info7 Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். பல வீடியோக்கள் நாம் போட்டாலும் கூட சிலரை பற்றி பேசும்போது நமக்கே இந்த வீடியோ போடுறதுக்கு பெருமையாக இருக்கும். அப்படி ஒரு நபரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்க, வரலாற்றில் பல வீரர்களோட கதை அப்படிங்கிறது மறைக்கப்பட்டிருக்கும். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற நபர் 1901வது வருஷம் பிறந்து 1931வது வருஷம் இறந்தே போயிட்டாரு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே பிறந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே இறந்துட்டாரு. அவருக்கு பிரிட்டிஷ் போலீசார் எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க, அவங்களுக்கு இவர் எந்த அளவுக்கு தண்ணி காட்டினாரு, இவரோட வாழ்க்கை எப்படி திசை மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்கள் இவரை தேடி அலைஞ்சாலும் கூட இவர் தேடப்பட முக்கிய காரணமாக இருந்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறது வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. பெரும்பாலும் தமிழர்களோட வரலாறு அப்படிங்கிறது நிறைய மறைக்கப்பட்டிருக்கு. நேற்று நாம் பார்த்த கரிமேடு கருவாயன் வரலாறெல்லாம் எங்கேயுமே இல்லை. அது மாதிரி அருவாவேலு தேவர், மலையூர் மம்பட்டியான் இவங்களோட வரலாறெல்லாம் இல்லை அப்படின்னாலும் கூட கொலை சிந்து பாடல், கிராமிய பாடல்கள் அப்படிங்கிற பேர்லையாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்க போறவரோட வரலாறு சுத்தமாக எதுலையுமே இல்லை. பெரும்பாலும் தமிழர்கள் வரலாறு அழிக்கப்படுறது இயல்பு. அதுலேயும் குறிப்பாக வன்னியர்கள் வரலாறு அப்படின்னா சுத்தமாகவே அழிக்கப்பட்டுரும். நான் சாதியை குறிப்பிடுறேன் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் யாரும் பேச வேண்டியதில்லை. ஏன்னா 1901வது வருஷம் பிறந்து 31வது வருஷம் இவர் இறந்திருக்காரு. இவரோட புகைப்படம் கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரோட வரலாறை தேடி நாம் சொல்லும்போது அவர் சார்ந்த சமூகத்தை சொல்றத தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவரோட வாழ்க்கையில சாதி ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது இன்றைய காலம் வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அவரோட வாழ்க்கையில நடந்துச்சு. சரி, இவ்வளோ புகழ்ச்சி, இவ்வளோ இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறோமே, யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thiruppanandal கதிர்வேல் படையாச்சி. யார் இந்த கதிர்வேல் படையாச்சி? 1901வது வருஷம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற thiruppanandal கிராமத்தில் பிறந்தவர் தான் கதிர்வேல் படையாச்சி. அந்த காலகட்டத்திலேயே எழுத படிக்க தெரிஞ்ச ஒரு நபராக இருந்திருக்காரு. நல்ல கட்டுமஸ்தான உடல்வாகோடு இருந்ததால இவரை அந்த பகுதியை சேர்ந்த thiruppanandal ஆதீன மடத்துல தலைமை கணக்கராக இருந்த சோமப்பிள்ளை அப்படிங்கிறவர் ஆதீன மடத்துக்கு சொந்தமான நிலங்கள்ல குத்தகை பணம் வசூல் செய்யறது, ஆதீன மடத்துக்கு தொடர்பான வணிக கட்டிடங்கள்ல வாடகை வசூல் செய்யறது, இந்த வேலைக்காக எடுத்துக்கிட்டாரு. ஏன் அப்படின்னாக்க, பொதுவாகவே வன்னியர்கள் என்பவர்கள் போர்க்குடி என்பதால எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் துணிச்சலா இறங்கக்கூடியவர்கள். அதனால யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவரை வாடகைக்கு வசூல் பண்ண அனுப்பணும் அப்படின்னாக்க குத்தகை பணம் வாடகை பணம் வர்றதுல பிரச்சனை இருக்காது. பெரிய செல்வந்தர்கள் சேக்கிழார்கள்லாம் ஆதீன மடத்துக்கு சொந்தமான நிலத்தை வச்சுக்கிட்டு சரியா குத்தகை கட்ட மாட்டேங்கிறாங்க, கேட்க போனா அடிக்க வராங்க, நம்மளால எதிர்த்து அவங்க கிட்ட வசூல் பண்ண முடியல. அப்ப கதிர்வேல் படையாச்சி மாதிரி ஒரு கட்டுமஸ்தான ஆளு, தைரியமான ஆளுகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சா சரியா வசூல் பண்ணிட்டு வந்து கொடுத்துருவாரு அப்படிங்கிறதுக்காக சோமு பிள்ளை கதிர்வேல் படையாச்சை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. கதிர்வேல் படையாச்சி அவரோட ஆதீன மடத்துல வேலைக்கு சேர்ந்த பிறகு ரொம்ப விசுவாசமா பணத்தை வசூல் பண்ணி சோமு பிள்ளை கிட்ட கணக்கு கொடுத்துக்கிட்டும் இருந்தாரு. பல ஆண்டுகளா வராம இருந்த குத்தகை பணம், வாடகை பாக்கிகளெல்லாம் கூட கதிர்வேல் படையாச்சி வசூல் பண்ணி கொடுத்திருக்காரு. இதனால கதிர்வேல் படையாச்சி thiruppanandal மட ஆதீனத்துல முக்கியமான ஒரு நபராகவும் இருந்தாரு. அதாவது இன்னைக்கு மாதிரி தான் அன்னைக்கும் ஆதீன மடங்கள். என்னதான் நாம அவங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்சாலும், எவ்வளோ முக்கியஸ்தராக நாம் மாறினாலும் கூட ஒரு கட்டத்திற்கு மேலே மேலே போகும்போது நாமளை மதிக்கவே மாட்டாங்க, வெளியே தான் துரத்துவாங்க. இப்படி இருக்க சூழல்ல கதிர்வேல் படையாச்சிக்கு திருமணமும் ஆச்சு. நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக thiruppanandal மடத்தில் மாறினதால மடத்துக்கு சொந்தமான ஒரு வீட்டையே கதிர்வேல் படையாச்சிக்கு தங்கறதுக்கும் கொடுத்தாங்க. அந்த வீட்டில் தன்னோட மனைவி தன்னோட திருமணமாகாத தங்கையோட சேர்ந்து சந்தோஷமா வசிச்சுக்கிட்டு வந்தாரு கதிர்வேல் படையாச்சி. நேற்று நாம பார்த்த கரிமேடு கருவாயன் சம்பவம் மாதிரி இதுலயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு முறை கதிர்வேல் படையாச்சியோட வீட்டுக்கு சோம பிள்ளை வரும்போது அவரோட அழகிய தங்கையை பார்த்து இவருக்கு ஆசை வந்திருக்கு. கதிர்வேல் படையாச்சியோட தங்கை மேல அந்த கணக்கு பிள்ளை ஆசைப்பட்டுட்டாரு. இவளை எப்படியாவது அடையணும்னு நினைச்சு அவள்கிட்ட ஒரு முறை போய் ஆசை வார்த்தையை பேசியிருக்காரு. ஆனா கதிர்வேல் படையாச்சியோட தங்கை அந்த கணக்கு பிள்ளைய கடுமையான வார்த்தைகளால திட்டி விரட்டி விட்டுட்டா. இதனால அந்த கணக்கு பிள்ளைக்கு ஒரு அவமானமாவே ஆயிடுச்சு. இவளை என்னைக்கா இருந்தாலும் நாம அடையாம விடக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டாரு. இதனால ஆதீன மடத்துக்கு சொந்தமான நிலம் தஞ்சாவூர் பகுதியில நிறைய இருந்திருக்கு. அங்க போய் வசூல் பண்ணிக்கிட்டு வான்னு சொல்லி கதிர்வேல் படையாச்சியை அனுப்பி வச்சிருக்காரு. திருப்பனந்தாள்ல இருந்து தஞ்சாவூர் போகணும் அப்படின்னா இன்றைய காலகட்டம் மாதிரி பெரிய அளவுல வாகன வசதிகள்லாம் கிடையாது, மாட்டு வண்டிகளில் தான் போகணும். சாதாரணமாக போய் வசூல் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் முடிச்சுட்டு திரும்பணும்னா அடுத்த நாள் தான் திரும்பி வர முடியும். சரி, கதிர்வேலை அனுப்பிட்டோம், இன்னைக்கு அவ தங்கச்சை விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த கணக்க பிள்ளை சோமு நேராக இவரோட வீட்டுக்கு போயிருந்திருக்காரு. அங்கே கதிர்வேல் படையாச்சியோட மனைவி இருந்ததால் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. மாலை வரை காத்து இருந்து கதிர்வேல் படையாச்சியோட மனைவி வெளியே போன பிறகு அவரோட சகோதரி கிட்ட தவறா நடக்க முயற்சி செஞ்சிருக்காரு. உடனே கதிர்வேல் படையாச்சியோட சகோதரி இந்த கணக்க புள்ளைய விளக்க மாத்த எடுத்து செம்மையா அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. அடி தாங்க முடியாத அந்த கணக்க பிள்ளை அங்கிருந்து ஓடி வந்துட்டாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளை நம்மளை விளக்க மாத்தால அடிச்சிட்டாலே அவளை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சு எப்படியாவது அவளை அடையணும்னு நினைச்சாரு. பல கட்டமாக முயற்சி செஞ்சும் பார்த்தாரு, ஆனால் முடியல. கதிர்வேல் படையாச்சியோட தங்கை என்ன நினைச்சாங்க அப்படின்னாக்க, நம்மளோட அண்ணன் முரடன், அவங்கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா வெட்டு குத்துன்னு இறங்கிடுவான், கர்ப்பமாக இருக்கிற தன்னோட அண்ணியோட வாழ்க்கை பாதிக்கப்படும், தன்னோட அண்ணனோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக சொல்லாமலே விட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் ஒரு நாள் கதிர்வேல் படையாச்சியும் அவரோட மனைவியும் கும்பகோணத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு பிரசவத்திற்காக தன்னோட மனைவியை காமிக்க போயிருக்காரு. அப்ப மறுபடியும் இந்த கணக்கு பிள்ளை கதிர்வேல் படையாச்சியோட வீட்டுக்கு போய் தனியா இருந்த தங்கச்சி கிட்ட பலவந்தமா தவறா நடக்க முயற்சி செஞ்சிருக்கான். அந்த பெண்ணு கையில கிடைச்ச ஆயுதங்களெல்லாம் எடுத்து சராமரியா அந்த கணக்கு பிள்ளைய அடிச்சும் விரட்டியிருக்காங்க. இதுக்கு மேல விஷயம் கண்டிப்பா கதிர்வேல் வந்த உடனே அந்த பொண்ணு சொல்லிடுவா. ஏன்னா 2-3 தடவைக்கு மேல நாம முறை தவறி நடந்துக்கிட்டோம், இப்ப நமக்கு வேற வழியே இல்லை, கதிர்வேல் வந்தான்னா நம்மளை வெட்டி கொல்லாம விடமாட்டான், அவனை எப்படியாவது நாம சிக்க வச்சிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு திட்டத்தை தீட்டினாரு. அது என்ன அப்படின்னாக்க, மருத்துவமனைக்கு மனைவியோட போய்கிட்டு இருந்த கதிர்வேல் படையாச்சியை வழியிலேயே ஆட்களை அனுப்பி மறிச்சு, நீ நேரா மறுபடியும் தஞ்சாவூர்ல போய் வசூல் பண்ணிட்டு வா, உன் மனைவியை வீட்டில் கொண்டு விட்டுறேன்னு ஆள் வச்சு மாட்டு வண்டியில மனைவியை கூட்டிட்டு வந்துட்டு கதிர்வேல் படையாச்சியை மட்டும் மறுபடியும் தஞ்சாவூருக்கு வசூலுக்கு அனுப்பியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த கணக்கு பிள்ளை ஆதீன பணத்தை வசூல் பண்ண போன கதிர்வேல் படையாச்சி அந்த பணத்தை திருடிக்கிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு பிரிட்டிஷ் போலீஸார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்பெல்லாம் ஆதீன மடங்கள் சொல்றத பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தாராளமாகவே கேட்கும். ஏன் அப்படின்னா பெரிய அளவில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் ஆதீன மடங்கள் எடுக்காது, அவங்களுக்கு கட்ட வேண்டிய கப்பத்தையும் முறையாக கட்டிடுவாங்க. அப்படிங்கிறதால ஆதீன மடங்கள் என்ன சொன்னாலும் பிரிட்டிஷ் போலீஸ் கேட்கும். உடனே நடவடிக்கை எடுத்த போலீசார் கதிர்வேல் படையாச்சியை தேடி தஞ்சாவூருக்கு போக மறுபடியும் இன்னொரு காவல்துறை டீமை அழைச்சிக்கிட்டு ஆதீனத்திற்கு சொந்தமான வீட்டில் தங்கியிருந்த கதிர்வேல் படையாச்சியோட மனைவியும் அவரோட சகோதரியவும் வீட்டை காலி பண்ணி வெளியிலையும் விரட்டி விட்டுருக்காங்க. இந்த விஷயம் கதிர்வேல் படையாச்சிக்கு தகவலாக தெரிய வந்திருக்கு. அப்பதான் கதிர்வேல் படையாச்சிக்கு மொத்த சம்பவங்கள், தங்கச்சி இதுக்கு முன்னாடி அந்த கணக்கு பிள்ளையால பாதிக்கப்படப்பட்டது எல்லாமே தெரிய வந்துச்சு. இதுக்கு மேலே போலீஸார் நம்மளை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஆதீன மடம் சொல்கிறது தான் போலீஸ் கேட்கும், நம்மளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சி அங்கேருந்து தப்புனாரு. எப்படியும் போலீஸ் கண்ணில் நாம் மாட்டக்கூடாது, ஆதீன மடங்களில் நடக்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்கணும், மடங்களுக்கு எதிரான பரப்புரையை மக்கள்கிட்ட செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கிற கதிர்வேல் படையாச்சிக்கு பெரிய அளவில் வசதியெல்லாம் கிடையாது, போலீஸாரால் தேடப்படக்கூடிய நபர் அப்படிங்கிறதால யாரும் வேலையும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ பணம் வேணும், பணம் இருந்தால் தான் மக்கள்கிட்ட மடங்களுக்கு எதிரான பரப்புரையை நாம் செய்ய முடியும், பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அப்பதான் ராமையா கோனார் அப்படிங்கிறவரோட நட்பும் மாரிமுத்து படையாச்சி அப்படிங்கிறவரோட நட்பும் அவருக்கு கிடைச்சிது.
இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டாங்க. அந்த ராமையா கோனாரும் மாரிமுத்து படையாச்சியும் ஏற்கனவே ஆதீன மடத்தால பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதால கதிர்வேல் படையாச்சியோட திட்டத்துக்கு அவங்க ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. அது என்ன அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் நமக்கு பணம் வேணும், பணம் இருந்தாதான் மக்கள்கிட்ட பரப்புரை செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சு பெரிய செல்வந்தர்கள், பெரிய கொழுத்த பணக்காரர்கள் ஆதீன மடத்திற்கு சொந்தமான நிலங்கள் இதுல இருக்கிற பசுமாடுகளை களவாட ஆரம்பிச்சாங்க. நல்ல காரியத்திற்காக களவு செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இவங்க மாடுகளை திருடி விற்பனையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. ராமையா கோனார் மாடுகளை பக்குவமாக கையாள தெரிஞ்சவர் அப்படிங்கிறதால எப்பேற்பட்ட முரட்டு பசுவாக இருந்தாலும் சாதாரணமாக போய் கைத்தை பிடிச்சு அதை தடவி கொடுத்து அது கழுத்தில் இருக்கிற மணியை கலட்டி எடுத்துட்டு மாடுகளை எடுத்துட்டு போய் பல்வேறு ஊர்களில் சந்தைகளில் விற்பனை செஞ்சு பணமும் திரட்ட ஆரம்பிச்சாங்க. ஏகப்பட்ட மாடுகள் திருடினதால இவங்க கிட்ட பணமும் நிறைய சேர்ந்துச்சு. அந்த காலகட்டத்திலலாம் அரையணா காலனாவுக்கே மக்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம். இவங்க கிட்ட அப்பவே 100 ரூபாய், 50 ரூபாய், 200 ரூபான்னு பணமும் சேர ஆரம்பிச்சுது. இதனால தங்களோட செலவுக்கு போக மீதி பணத்தை கொள்ளிடம் ஆற்றுக்கரையில இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் வாரி வழங்கினாங்க. இதனால சுத்துப்பட்டுல இருக்கிற ஒரு 60 கிராமங்களுக்கு மேல இவங்களால பலன் அடைஞ்சுது. அவங்களும் இவரை காட்டி கொடுக்காம பாதுகாப்பாவே வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பணம் சேர்ந்துருச்சு, இனிமே ஆதீன மடங்களுக்கு எதிராக பரப்புரை செய்யணும், அந்த சோமு பிள்ளைய போட்டு தள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒரு நாள் கதிர்வேல் படையாச்சி சோமு பிள்ளையை தேடி வந்து அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தப்ப ஆதீன மடத்துக்குள்ள பலத்த பாதுகாப்போட இருந்திருக்காரு. இதுக்கு மேல சாதாரணமா இவரை நெருங்க முடியாது, காவல்துறையும் பாதுகாப்புக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மறுபடியும் ஒரு முடிவு எடுத்தாங்க. ஒரு விண்டேஜ் காரை அந்த காலகட்டத்திலேயே வாங்கினாங்க. பாண்டிச்சேரிக்கு பயணம் செஞ்சு ஒரு கை துப்பாக்கியவும் விலைக்கு வாங்கினாரு. கை துப்பாக்கியை வாங்கின கையோட சோமு பிள்ளைய தீர்த்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதன்படி தனியா வந்த சோமு பிள்ளையை நோக்கி ஒரு நாள் கதிர்வேல் படையாச்சி 2 ரவுண்டு சுட்டாரு. ஆனா பெருசா துப்பாக்கியை கையால தெரியாது அப்படிங்கிற காரணத்தால சாதாரண காயத்தோட சோமு பிள்ளை தப்பிச்சிட்டாரு. இதன் பிறகு பிரிட்டிஷ் போலீசார் ரொம்ப தீவிரமா தனிப்படையெல்லாம் அமைச்சு இவங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சூழல்ல மாரிமுத்து படையாச்சி கொல்லப்பட ராமையா கோனார் காவல்துறையால கைது செய்யப்பட்டாரு. கதிர்வேல் படையாச்சி மட்டும் தனிச்சு விடப்பட்டாரு. ஆனாலும் அவரால் உதவி பெற்ற அந்த பகுதி மக்கள் அவரை காப்பாத்தினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இனிமே காவல்துறையிட்டேருந்து நாம தப்பிக்க முடியாது அப்படிங்கிற சூழல்ல முள்ளங்குடி அப்படிங்கிற கிராமத்துல இருக்க தன்னோட நண்பர் வீட்டுக்கு போய் பதுங்கினாரு கதிர்வேல் படையாச்சி. இந்த முள்ளங்குடிங்கிற கிராமம் எங்க இருக்கு அப்படின்னா, வீரப்பன் அவர்கள் ராஜ்குமாரை கடத்தும் போது அந்த கடத்தலுக்கு மிக முக்கியமான நபராக இருந்த தமிழர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த தோழர் மாறனோட சொந்த ஊர் தான் முள்ளங்குடி. இது அரியலூர் மாவட்டம் அணைக்கரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம். இங்க அவர் பதுங்கி இருக்கிற தகவல் மறுபடியும் காவல்துறைக்கு தெரிய ஆரம்பிச்சு அந்த வீட்டில் இவரை சுத்தி வளைச்சாங்க. கடுமையான துப்பாக்கி சூடு போலீசாருக்கும் இவருக்கும் நடந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அங்கே இருந்து தப்பிச்சு வெளியில வந்து கொள்ளிடம் ஆற்றுல குதிச்சு அங்கேருந்து நீந்திய மணல் மேடுக்கு தப்பி போய் மணல் மேட்டில் பதுங்கி இருந்திருக்காரு. அப்ப இவர் வாங்கி வச்சிருந்த காரு இவரோட மற்ற ஊர்க்காரர்கள் மூலமா மணல் மேட்டுக்கும் கொண்டு வரப்பட்டுச்சு. மணல் மேட்டிலேருந்து காரோட இவர் போயிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் குடிநீர் வாரியத்துக்கு லஸ்கர் அப்படின்னு பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அவங்களும் காக்கி சீருடையில இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் மறிச்சதும் காவல்துறையினர்னு நினைச்சு அவங்களையும் இவர் துப்பாக்கியால சுட்டுட்டாரு. அதுல ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒருத்தர் காயத்தோட தப்பிச்சிட்டாரு. இதனால இவர் மீதான தேடுதல் வேட்டை இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. பகல்ல தலைமறைவா இருந்துட்டு இரவு நேரங்கள்ல அந்த கிராம பகுதிகளில் ஆதீன மடங்கள்ல நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எப்பவுமே மடங்கள் தனக்கு எதிரானவர்களை சாதாரணமா விட்டுறாது. இந்த காலகட்டம் வரைக்கும் அது அப்படிதான். இதனால இவர் மீதான பிடி இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த பகுதியில இருந்த தலித் சமூக மக்கள் இவருக்கு அதிகபட்ச பாதுகாப்பையும் கொடுத்தாங்க. தன்னால அவங்களோட உயிருக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து தப்பிச்சு மறுபடியும் திருப்பனந்தாளுக்கே வந்தாரு. திருப்பனந்தாள்ல 1931 நவம்பர் 26ஆம் தேதி இவர் பதுங்கி இருக்கிற தகவல் மறுபடியும் காவல்துறைக்கு தெரிஞ்சுது. இவர் பதுங்கி இருந்த வீட்டை 36 போலீசார் துப்பாக்கியோட சுற்றி வளைச்சிருக்காங்க. பிரிட்டிஷ் போலீசார் எல்லார் கையிலையுமே துப்பாக்கி நிறையா இருக்குது, அட்வான்ஸ்டு வெப்பன் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதால சுற்றி வளைச்சு சுட்டிருக்காங்க. விடியற்கால 4 மணிலேருந்து 5:30 மணி வரை துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. கதிர்வேல் படையாச்சியும் தன்னோட ரிவால்வரை மறுபடியும் மறுபடியும் லோட் பண்ணி சுட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. 1.5 மணி நேரம் தொடர்ச்சியா துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு. இதுல 3 காவலர்கள் கதிர்வேல் படையாச்சியால கொல்லப்பட்டாங்க. சரியா 5:40 மணிக்கு துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் குடிசைக்குள்ளேருந்து நின்றுடுச்சு. அதன் பிறகும் கதிர்வேல் படையாச்சி பதுங்கி இருக்கலான்னு பயந்த காவல்துறையினர் காலையில 8:30 மணி வரைக்கும் அந்த குடிசைக்குள்ள போகாம காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு மேல அவர் உயிரோட இருக்க சாத்தியம் இல்லை அப்படின்னு உள்ள போயிருக்காங்க. 16 குண்டுகள் துளைக்கப்பட்டு அப்பவும் உயிர் போகாம இழுத்துக்கிட்டு இருந்திருக்காரு கதிர்வேல் படையாச்சி. அதன் பிறகு அவரை மறுபடியும் மார்புல சுட்டு புலிக்குட்டி ராமசாமி நாயுடு அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கொலை செஞ்சிருக்காரு. பிரிட்டிஷ் போலீசாருக்கு சிம்ம சொப்பனமா இருந்துகிட்டு ஆதீனங்களை அலறவிட்ட கதிர்வேல் படையாச்சியோட வரலாறு அப்படிங்கிறது எந்த வலைதளத்திலையும் இல்லை. யூடியூப் பக்கத்துக்கே நம்மளோட வீடியோ தான் முதல் வீடியோவாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மனிதரோட வரலாறு மறைக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். கதிர்வேல் படையாச்சி ஆதீன மடங்களுக்கு எதிராக அன்றைக்கு செய்த பிரச்சாரங்கள் தொடர்ந்திருந்தா இன்னைக்கு கூட ஆதீன மடங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆதீனங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பொதுவாகவே மதம் சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே அடுத்தவர்களை ஏச்சி பிழைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதில் சில நல்ல மடங்களும் இருக்குது. எல்லா ஆதீன மடங்களையும் நான் அப்படி சொல்லிட விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தில் மட்டும்தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. மற்ற மத சார்ந்தவர்களும் அப்படிதான் இருக்காங்க. எல்லா மதத்திலையும் நல்ல சாமியார்களும் இருக்கிறார்கள், கெட்ட சாமியார்களும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஆதீன மடங்கள் பிரிட்டிஷ் காவலர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு மண்ணின் வீர மறவனான கதிர்வேல் படையாச்சி வீழ்த்திய சோக வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது என்பது வேதனைக்குரிய விஷயம். இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். கதிர்வேல் படையாச்சியின் வீரத்தை போற்றி வணங்குவோமாக.